dhanuvin kaviyathin பார்வையாளர் யாவருக்கும் இந்த மூன்றெழுத்துச் சொந்தக்காரியின் முத்தான முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஆகத்து பதினேழில் பிறந்த நாள் காணும் நம் சட்ட மாமேதையின் சாயலில் ஒரு சரித்திரம் படைத்துக் கொண்டிருக்கும் சீறிப்பாயும் சிறுத்தையே, வெள்ளி விழா கண்ட எம் விடிவெள்ளியே, அடங்கமறு அத்துமீறு என முழக்கமிட்டு ஆதிக்க சக்திகளை தன் சொல்லால் அடக்கியாளும் தமிழர் பார் போற்றும் முனைவர் தொல் திருமாவளவனார் அவர்தம் பிறந்த நாளில் வாழ்த்துச் சொல்லி மகிழ்கிறது இந்த dhanuvin kaviyam. இன்று அறுபத்தி ஓராம் ஆண்டில் அடியெடுத்து வைக்கும் எம் அக்னி பறவையே, தன் அனல் பறக்கும் பேச்சால் பெரியவர் முதல் என் போன்ற சிறியவர் வரைக்கும் சி சீறிப்பாய தூண்டிக் கொண்டிருக்கும் எம் தாய் சிறுத்தையே, நீவிர் வாழ்க. இழப்புகள் எவையாயினும் ஏற்றுக்கொள்வோம், நம்மை எதிர்மறைக்கும் சவால்களை எதிர்கொள்வோம் என கர்ஜிக்கும் எம் தாய் சிறுத்தையே, நெருக்கடிகள் சூழ்ந்த போதிலும் நெருக்கடிகள் சூழ்ந்த போதிலும் கொள்கை நெறி நெறிப்படியே வாழ்தல் வீரம், நெருக்கடிகள் சூழ்ந்த போதிலும் கொள்கை நெறிப்படியே வாழ்தல் வீரம் என நம்மை எல்லாம் தலை நிமிர செய்த தலைவர் புரட்சியாளர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் சாயலே, பிறப்பால் மூத்தவனுண்டு உயர்ந்தவன் இல்லை, இளையவனுண்டு இழிந்தவன் இல்லை எனச் சொன்ன உத்தமரே, எங்கள் இனமான தலைவரே, இலக்கிய ஆளுமையே, நீவிர் வாழ்க. எங்கள் கொள்கை குன்றே, சிந்தனை சிற்பியே, எங்கள் திராவிட சிறுத்தையே, நாங்கள் வாக் நான் வாக்கை முன்னிறுத்தி அரசியல் செய்பவன் அல்ல, அடுத்த தலைமுறையினரின் வாழ்க்கையை முன்னிறுத்தி அரசியல் செய்ய வந்தவன் என கர்ஜிக்கும் எங்கள் போர் வாளே, நெருப்பலைக்குள் விழுந்த போதும் அடிமை நெறி மீறி பாய்தல் தீரம் உந்தன் குரல், விரல் நீட்டி தொடுவதே வீறு கொண்ட போர் தொடுப்பு உந்தன் வாக்கு. அறிமுகம் தேவையில்லா அரிமாவே, நல் ஆளுமை கொண்டு வரும் திருமாவே, அறிமுகம் தேவையில்லா அரிமாவே, நல் ஆளுமை கொண்டு வரும் என் திருமாவே, விடுதலை பசியோடு படுத்து கிடப்பதையே பாய்ச்சலாக்கியவன், பாயில் புரண்டு பகைவரின் படையை விரட்டி அடித்தவன், பாயில் புரண்டு பகைவரின் படையை விரட்டி அடித்தவன், தரையில் சுரண்டு விடுதலை தடைகளை புரட்டி போட்டவன், உயிரை உருக்கும் பஸ் பட்டினி களத்தை உளைச்சலாக்கியவன், உயிர் உருகும் ஓசையை உருமல் ஆக்கியவன் என என உண்ணாவிரத போராட்டத்தில் தன் இன்னுயிர் நீத்த தொண்டருக்கு கண்ணீர் கவிதை பாராட்டிய எம் கரு கருத்தியற் காவியமே, எத்துணை இருப்பினும் தனித்துவம் கொண்ட எங்கள் தமிழின தலைவரே, எத்துணை இருப்பினும் தனக்கென தனித்துவம் கொண்ட எங்கள் தமிழின தலைவரே, உமை வாழ் பல்லாண்டு வாழ்க என வாழ்த்த எனக்கு வயதில்லை, இருந்தும் வாழ்த்தி மகிழ்கிறேன் உமக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை என கூறி வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.